தமிழ்நாட்டுடைய நலன் குறித்தோ, தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாயிகளுடைய பிரச்சனை குறித்தோ, விவசாயிகளுடைய கடன்களை ரத்து செய்வது குறித்தோ, கடுமையாக நிலவி வருகிற வறட்சியை போக்க அதற்கான நடவடிக்கை குறித்தோ, கடுமையாக நிலவுகிற குடிதண்ணீர் பஞ்சத்தை போக்க நிதி பெறவோ, வேலையில்லா திண்டாட்டத்தை போக்கவோ, மின் உற்பத்தியை பெருக்கவோ, தொழில் பெருக்கத்தை ஏற்படுத்தவோ, இப்படி தமிழ்நாட்டுடைய நலனுக்கு பிரதமர் அழைத்து பேசுவதாக தெரியவில்லை. ஏனென்றால் இதுவரை 88,000 கோடி ரூபாய்க்கு மேலே தமிழ்நாடு அரசாங்கம் நிதி கேட்டும் சுமார் 4,000 கோடிக்கும் குறைவாகத்தான் மத்திய அரசு நிதி கொடுத்திருக்கிறது. வறட்சியை போக்க, குடிதண்ணீர் பஞ்சத்தை போக்க எந்த நடவடிக்கையும் இல்லை. கிராமங்களிலே ஏரிகள், குளங்கள், கிணறுகள் அனைத்தும் வறண்டு போய் கிடக்கிறது. ஆடு மாடுகளுக்கு குடிக்க தண்ணீர் கிடையாது. கிராம மக்கள், தாய்மார்கள் தண்ணீரை விலை கொடுத்து வாங்குகிறார்கள். அங்கங்கே ஊராட்சி ஒன்றியங்களிலிருந்து லாரிகள் மூலமாக கிராமங்களுக்கு குடிதண்ணீர் சப்ளை செய்ய வேண்டும். இதற்கெல்லாம் தமிழ்நாட்டு அரசிலேயும் போதுமான நிதி ஒதுக்கப்படவில்லை. மத்திய அரசும் எந்த நிதியும் தரவில்லை. ஆனால் இந்த சந்திப்புகளிலே அரசியல் பேசப்படுவதாகவே நான் அறிகிறேன். அரசியல் நோக்கத்தோடு தான் இந்த சந்திப்புகள் நடக்கிறது. அதிமுகவை முதலிலே பிஜேபி உடைத்தது, ஒரு அணியை பயன்படுத்த நினைத்தது. அந்த அணி பலமானதாக இல்லை என்ற உடனே மீண்டும் அதிமுகவை சேர்க்க முயற்சித்தது. யார் முதலமைச்சர், யார் பொதுச் செயலாளர், இந்த பிரச்சனை இந்த ரெண்டு கோஷ்டிக்குள்ளே இன்னும் முடிவாகவில்லை. யார் பொதுச் செயலாளர், யார் முதலமைச்சர் என்பது முடிவாகாமல் அ.தி.மு.க இணைப்பு சாத்தியமானது என்று நான் நினைக்கவில்லை. ஆக இப்போதைக்கு அ.தி.மு.க இணைவது போல தெரியவும் இல்லை. ஆக ரெண்டு அணியையும் ரெண்டு அணியாக வைத்துக்கொண்டு ஒன்றாக சேர்க்க முடியாத காரணத்தினாலே இந்த ரெண்டு அணியிட்டுமே ஒரு 50,000 வாக்குகள் இருக்கிறது. இபிஎஸ்ட 40,000 ஓட்டு இருக்கு, ஓபிஎஸ்ட 10,000 ஓட்டு இருக்கு, எம்பி எம்எல்ஏக்களுடைய அடிப்படையில். இது ஜனாதிபதி தேர்தல், துணை ஜனாதிபதி தேர்தலுக்கு அவர்களுக்கு தேவைப்படுகிறது. அதனால இப்போ ரெண்டு அணியையுமே அழைத்து பேசி மிரட்டி பல்வேறு அரசு இயந்திரங்களை பயன்படுத்தி இன்றைக்கு தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்காக பிஜேபியும் பிஜேபி மத்திய அரசும் நேரடியாக திரு மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் தலையிட்டு இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு அரசாங்கம் இந்த ஓராண்டிலே குறிப்பாக செல்வி ஜெயலலிதா மருத்துவமனைக்கு போனதிலிருந்தே அரசாங்கம் முடங்கி போய் கிடக்கிறது.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.